ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் எதிர்பார்த்தபடியே லோ பட்ஜெட்டில் ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையத்தில் ஒரு வீடு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இது ஒரு 2 BHK வீடு, வடக்கு பார்த்த அமைந்த ஒரு வீடு. இந்த வீட்டோட land area 1250 square feet, building area 1050 எடுத்திருக்கோம். போர் 500 ஃபீட்டில் அமைஞ்சிருக்கு. வாட்டர் டேங்க் 5000 லிட்டர். போர்ட்டுகள்லேயே பார்த்திங்கன்னா நல்ல வால் டைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் பிரைட்னஸில் கொடுத்துருக்கோம். ஸ்டெப்ஸு கிரானைட்ஸில் கொடுத்துருக்கோம். ஹால் 16க்கு 16 சைஸில் அவைலபிளாக இருக்குது. இந்த ஹால்லேயே கம்ப்ளீட் கபோர்டு ஒர்க்கு பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு அழகான டிசைன்ஸில். கிச்சன் அண்ட் டைனிங்கில் 10க்கு 16 சைஸில் எடுத்திருக்கோம். அதுலேயும் ஃபுல்லி கபோர்டு ஒர்க்கு கொடுத்துருக்கோம். மேலே லாஃப்ட்லேயும் கபோர்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. கிச்சன் ஃபுல்லாமே கிரானைட்ஸ் ஒர்க்கில் அவைலபிளாக இருக்குது. டைனிங் நியர்பைலேயே ஒரு பூஜா ரூம்ஸும் நம்ம ரெடிமேடாக நம்ம கொடுத்துருக்கோம். கிச்சன் ஃபுல்லாமே ஒரு பிரைட்னஸான ஒரு டைல்ஸில் ஃபுல் வால் டைல்ஸில் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்களே பார்க்கலாம். அதில் பெட்ரூம் 10க்கு 16 சைஸில் அவைலபிளாக இருக்குது. அந்த பெட்ரூமும் ஃபுல்லி ட்ரெஸ்ஸிங் கபோர்டில் நம்ம கொடுத்துருக்கோம், ஒரு அழகான டிசைன்ஸில். இந்த பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம்ஸோட அவைலபிளாக இருக்குது. இது ஒரு 10க்கு 16 சைஸான ஒரு ரூம்ஸு. நெக்ஸ்ட்டு ரூம்ஸ் 10க்கு 11 சைஸில் நம்ம எடுத்திருக்கோம். அதுலேயும் நம்ம கபோர்ட்ஸ் ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.
இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட்ஸும் அவைலபிளாக இருக்குது. உடனடியாக குடியேறும் வகையில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட சிறப்பு அம்சங்கள் பார்த்திங்கன்னா, பிளான் அப்ரூவல் நம்ம வாங்கி தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். லோன் போகிறவங்க அவங்களுக்கு ஒரு ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் எங்களது வீடுகள் மற்றும் வீட்டு மனைகள் விற்பனைக்குள்ளது. நன்றி, வணக்கம். Thank you.